மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா இரண்டு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது டிவிகே உடன் கூட்டணி வைக்க போகிறத பற்றி டிடிவி தின தினகரன் மற்றும் OPS அவர்கள் இருவருமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஒரு பேட்டியில் பார்த்தீங்கன்னா டி டிவிகே உடன் கூட்டணி பற்றி சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது சிம்பிளாக நான் சொல்லிடுறேங்க. TTV Dinakaran பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த ஒரு பேட்டியில் வந்து நிறைய கேள்வி கேட்குறாரு. இந்த மாதிரி வந்து நீங்கள் டி தளபதி விஜய் அவர்களுடன் வந்து கூட்டணி வைப்பீங்களா, அவரை பற்றி எல்லாமே தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க வந்து ஜெயிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, ஜெயிக்கிறதுக்கு அவங்களுக்கு தகுதியே இல்லை, கொள்கை இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு கேட்கும் பொழுது TTV Dinakaran ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறாரு. நாங்கள் வந்து அவங்களோட தான் கூட்டணி வைப்போம், இவங்களோட தான் கூட்டணி வைப்போம் அப்படிங்கிறது கிடையாது. நாங்கள் யாரு கூட கூட்டணி வைக்கிறோமோ அந்த கட்சி தான் வந்து ஆட்சிக்கு வரும். ஸோ நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் ஓப்பன் பண்ணி விட்டோம். யார் வந்தாலும் சரி கூட்டணிக்கு நாங்கள் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். எல்லா எல்லா கட்சிகளும் எங்களோட கூட்டணி போடுறதுக்கு நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம். நாங்கள் இவங்க தான் வேணும் அவங்க தான் வேணும்னு நினைக்கல. அதே மாதிரி விஜயை பொறுத்த வரைக்கும் விஜயை பற்றி தப்பாக சொல்றதுக்கு எதுவும் கிடையாது. அவருடைய பாணியில அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அது பிடிக்காதவங்க தப்பா பேசுவாங்க, பிடிச்சவங்க அவங்கள பாராட்டுவாங்க அப்படின்ட்டு TTV Dinakaran அவர்கள் நேற்றைய தினம் வந்து அந்த ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. ஸோ இதுல இருந்து தெளிவா தெரியுது, TTV Dinakaran பார்த்தீங்கன்னா டிவிகே உடன் கூட்டணி போட போறாரு அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இதுக்கு வந்து விஜய் அவர்கள் ஒத்துக்கிட்டா போதும் அப்படிங்கிறது மட்டும் புரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா OPS OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி ஆரம்பத்துல இருந்து தளபதி விஜய் அவர்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் அவர் பேசிட்டு இருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு அதிமுக விட்டு டோட்டலாக வெளியே வர போறதா செய்தி வந்திருக்கு. ஸோ அதன் பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தேமுதிக கூட கூட்டணி வைக்கலாமா, அதான் அவங்களுடைய கேங் மட்டும், OPS அவர்களுடைய கேங் மட்டும் தேமுதிக கூட கூட்டணி வச்சுக்கலாமா அப்படிங்கிற பேச்சுவார்த்தை தேமுதிகவுடன் நடத்தப்பட்டு வரதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களுக்கு தன்னுடைய சப்போர்ட்டை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதற்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் கூட்டணி கூப்பிட்டா கண்டிப்பாக போவார், தேமுதிகவோட கூட்டணி கூப்பிட்டாலும் கண்டிப்பாக இவர் போவார் அப்படிங்கிறத மறைமுகமாக அந்த ஒரு பேட்டியில சொல்லிட்டாரு. சரி மக்களே, TTV Dinakaran ஆகட்டும் OPS அவர் அவர்களாகட்டும் இவங்க இரண்டு பேருமே டிவிகே உடன் கூட்டணி வை வைப்பதை பற்றி சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.